நிகழ்த்திய தோழர் சூர்யா அவர்களுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்படி ஒரு ஏற்பாடு வந்து மிக ஒரு அர்ஜென்ட்டாக மிக வேகமாக நடத்திட்டோம். தோழர் சொன்னது போல் ஒரு பத்து நாளில் பிளான் பண்ணி அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் வேலையை பார்க்கறது இருந்தது. நான்லாம் வர்றதுக்கு ரெண்டு நாள் தான், ரெண்டு நாளுக்கு மேலே தான் வேலைக்கே வந்தேன். எடுத்த வந்து ஒரு உங்களுடைய உரை சிறப்பான ஒரு உரை, அருமையான ஒரு உரை நிகழ்த்தினாங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியிலையும் அவங்க ப- பங்கெடுத்துக்கொண்டது ஒரு பங்கெடுத்தது உடனே நிகழ்ச்சி நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னாங்க. அப்புறம் பாப்பா மோகனது போல் ஒரு மிக ஒரு ஆழமான ஒரு சட்டபூர்வமான உரையாற்றியிருக்கிறார். நம்ம வந்து இந்த நிகழ்ச்சி மூலமாக அஹ், தமிழ் சமூகத்திற்கு, நெல்லை சமூகத்திற்கு, நெல்லை மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தாமிரபரணி சிந்தனை பள்ளி சொல்லக்கூடிய விஷயம் என்னது அப்படின்னா, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவது ஒரு பெண்ணாக இருக்கணும். ஏன்னா வந்து இந்த இங்கே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே இது போன்ற ஜாதி ஆணவம் சார்ந்த பிரச்சனைகள், இல்லைன்னு சொன்னால் ஒரே ஜாதிக்குள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்தஸ்து சார்ந்த கொலைகள், இது எல்லாமே வந்து பெண்களை மையப்படுத்தி நடக்கிறது. எனவே எனவே இந்த நிகழ் நிகழ்விற்கு ஒரு பெண் தலைமை தாங்க வேண்டும் என்பதற்காக எங்களுடைய நண்பர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அஹ், மகளிர் அணியினுடைய செயலாளர் தோழர் பிரியா மனோகர் மனோகரன் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க நாங்கள் ஏற்பாடு செய்தோம். அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு பேசக்கூடியவர்கள் யாரெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிக்கும் போது ஒரு சட்டம் சட்ட வல்லுநர் ஒரு- ஒருத்தர் இருக்கணும், ஒரு சமூக ரீதியான ஒரு ச- ஒரு தோழர் செயலர் போல, அது என்ன என்ன சொல்றதுன்னு தெரியல, அவர் அவர் மாதிரி ஒருத்தர் இருக்கணும்னு சொல்லி யோசிக்கும் போது தான் தோழர் செயலர் அவர்களை யோசித்தோம். ஆ, தோழர் தான். அதே போல அஹ், ஒரு ஒரு பெண் பெண் பெண்ணாக இருக்கணும். அதே நேரத்தில் அவங்க ஒரு நல்ல ஒரு அல்- ஒரு அல்ட்ரா மாடர்னாக நல்ல முற்போக்கு சிந்தனையாளராக இருக்கணும். தோழர் திவ்யா பாரதி அவங்களுடைய உடை கூட எப்படி இருக்கு பாருங்க. அவங்களுடைய பேச்சும் அவருடைய சிந்தனையும் ஒரு அல்ட்ரா மாடர்னாக இன்னைக்கு நம்மளுடைய சமூகத்தில் நாம் முன்வைத்திருக்கிறோம். இதுதான் நாம் வைத்திருக்கக்கூடிய மாற்று. இதுதான் இப்படிப்பட்ட உரையாடல்கள் தான் இந்த சமூகத்திற்கு தேவை. அஹ் இப்படிப்பட்ட ஒரு நாமெல்லாம் இப்படி ஒரு நவீன கால சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் ஒரு கும்பல் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்டு மிராண்டிகள் காட்டு மிராண்டிகளாகவே நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்களும் எங்களைப் போல நாகரிகமானவர்களாக மாற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை என்பதுதான் இந்த கருத்தரங்கத்தின் மூலமாக நாங்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லும் செய்தி என்ற வகையிலே இந்த வெற்றிகரமாக இந்த கருத்தரங்கத்தை நடத்துவதற்கு ஒத்துழைப்பு செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.